டெல்லியில் நடைபெறும் விடுதலை நாள் விழாவில் உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்பு. நடுவண் அரசு தகவல். மருத்துவ கல்லூரிகளுக்கான தரவரிசை பட்டியலில் தேசிய அளவில் பத்தாம் இடம் பிடித்தது சென்னை மருத்துவக் கல்லூரி. தேனி அருகே அமைக்கப்பட இருந்த நியூட்ரினோ திட்டம் கைவிடப்பட்டதா என்பது குறித்து நடுவண் அரசு பதிலளிக்க உயர்நீதிமன்றம் அவகாசம். கோவையில் தனியார் நட்சத்திர விடுதியில் மது போதையில் தகராறில் ஈடுபட்ட இளைஞர்களை தாக்கிய விடுதி ஊழியர்கள் ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு. பெங்களூரு ஹெப்பல் மேம்பாலத்தில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த சொகுசு பேருந்து முன்னால் நின்ற ஊர்திகள் மீது மோதி விபத்து. விடுதலை நாளையொட்டி கோவை தொடர்வண்டி நிலையத்தில் கண்காணிப்பு. மோப்பநாய் உதவியுடன் காவல்துறையினர் தீவிர ஆய்வு. திருப்பதி மலைப்பாதையில் சிறுத்தை நடமாட்டம் உள்ளதால் இருசக்கர ஊர்திகள் செல்ல கட்டுப்பாடு விதித்தது கோவில் நிர்வாகம். புதுச்சேரியில் அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவர்களின் மருத்துவ படிப்பு செலவை அரசே ஏற்கும். கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் தகவல். கடலூரில் மகிழுந்தின் பின்னால் ஒலி எழுப்பியவாறு வந்த தனியார் பேருந்து ஓட்டுநரிடம் இயக்குனர் சேரன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனா ஆட்சியை கவிழ்த்ததில் எந்த தொடர்பும் இல்லை. அமெரிக்க வெளியுறவுத்துறை விளக்கம்.